Therizhandur அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் ஏழு ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
சிந்தனையெல்லாம் பேச்செல்லாம் இந்த எத்தீம்கானாவை பற்றியே இருந்தது. உலமாக்களின் ஆலோசனையை அதிகமாக கேட்பார்கள். ஆலோசனை கேட்ட பின்பு எங்களிடம் அதனை சொல்லுவார்கள். அவர்கள் ஆசையெல்லாம் இந்த எத்தீம்கானாவின் மக்கள்கள் உலகக் கல்வியும் மார்க்க கல்வியும் பெற்று பயன்பெற வேண்டும் என்று அதை பற்றியே அடிக்கடி கூறிக்கொண்டிருப்பார்கள். அடிக்கல் நாட்டப்பட்ட பிறகு ஆறு மாத காலம் எங்கள் தந்தை இந்த எத்தீம்கானை பற்றியே பேசிக்கொண்டிருந்தார்கள். அதன் பின் அல்லாஹ்வின் அழைப்பை ஏற்றுக்கொண்டார்கள். அதன் அடிப்படையில் அதற்கு பிறகு இங்கே எத்தீம்கானாவின் மக்கள்களுக்கு உலகக் கல்வியும் மார்க்க கல்வியும் இரண்டுமே கற்றுக்கொண்டிருக்கின்றோம். இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய ஆண்டுகளில் இந்த மாணவர்கள் ஆஃபில் பட்டம் பெற இருக்கிறார்கள். இன்ஷா அல்லாஹ் நீங்கள் அனைவரும் இந்த ஸ்தாபனம் கியாமத்து நாள் வரை எந்த தடையுமின்றி நடைபெறுவதற்கும் எங்கள் தந்தைக்கு அல்லாஹு தாலா மறுமையிலே உயர் ரகமான அந்தஸ்தை வழங்க வேண்டும் என்று நீங்கள் அனைவரும் துவா செய்யுமாறு கேட்டுக்கொண்டு இந்த வரவேற்புரை முடித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.